கோவலன் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கரிகாலன் ஆண்ட மாபெரும் சோழப் பேரரசின் தலைநகராம் பூம்புகார் எனும் புகார் நகரில் வாழ்ந்த பெரும் வணிகன். அக்காலத்தில் உலகப் புகழ்பெற்ற புகார் துறைமுகத்தின் வழியே முத்துக்களையும் மாணிக்கங்களையும் ரோமபுரிக்கும் கிரேக்கத்திற்கும் ஏற்றுமதி செய்து பெரும் பொருள் ஈட்டியவன். மாதர்குல மாணிக்கமாம் கற்புக்கரசி கண்ணகியின் கணவன். புகார் நகரத்து பெரும் செல்வந்தர்களில் ஒருவன். இப்படிப்பட்ட கோவலன் மாதவி எனும் நடனமங்கையின் பார் ஏற்பட்ட காதலால் தான் வணிகத்தில் ஈட்டிய பணம் பொருள் உட்பட தனது சொத்து முழுவதையும் இழக்கிறான். மாதவியின் காதலால் நடுத்தெருவிற்கு வந்துவிட்ட கோவலன் தன் மனைவி கண்ணகியுடன் தான் பிறந்து வாழ்ந்த புகார் நகரை விட்டு மதுரைக்கு கிளம்புகிறான். பாண்டிய பெருவேந்தர்களின் தலைநகராம் மதுரையில் தன் மனைவி கண்ணகியின் விலையுயர்ந்த காற்சிலம்பு ஒன்றை விற்று புதிய தொழில் தொடங்கலாம் என்று முயற்சி செய்கிறான். அந்தோ பரிதாபம்! அதே காலகட்டத்தில் மதுரையை ஆண்ட பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதியின் வழிவந்த குடும்பர் குலத் தலைவன் நெடுஞ்செழியனது பட்டத்தரசியின் காற்சிலம்பு ஒன்று காணாமல் போக, ஒற்றை காற்சிலம்பை விற்க முயன்ற கோவலனை கள்வன் என்று முடிவு செய்து அவனை கொன்று விடுகிறார்கள். தன் கணவன் கோவலனை கள்வன் என்று பொய்யாக குற்றம் சாட்டி கொன்றுவிட்ட சேதியை கேட்ட கண்ணகி வெகுண்டெழுந்து பாண்டியன் நெடுஞ்செழியனிடம் தன் கணவன் கோவலன் கள்வன் அல்லன் என்று நிரூபித்ததாகவும் பின்னர் நீதி தவறிய மதுரையை எரித்ததாகவும் வரலாறு சொல்கிறது. அறநெறி ஆட்சி நடத்திய குடும்பர் குலத் தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் தன் ஆட்சியில் நீதி தவறிவிட்டதை உணர்ந்த அடுத்த நொடி தன் உயிரை துறந்தான்.
கிபி முதல் நூற்றாண்டில் சேர இளவரசர் இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தில் வரும் இக்கோவலன் கண்ணகி கதையை தெரியாதவர்கள் தமிழர்களாகவே இருக்க முடியாது. பெரும்பாலும் புராணங்களிலும் பழங்கால காப்பியங்களிலும் கூறப்படும் கதைகளும் செய்திகளும் வெறும் கற்பனையே என்றும் இட்டுக்கட்டி கூறப்படுபவை என்றுமே இன்றைய நாகரீக மனிதர்களால் நம்பப்படுகிறது. புராணங்களிலும் பண்டைய காப்பியங்களிலும் கூறப்படும் செய்திகளை நிரூபிக்க தக்க சான்றுகள் இல்லை என்பதே இவர்களின் கூற்று. ஆனால் அடிப்படையில் புராணங்களிலும் காப்பியங்களிலும் கூறப்படும் செய்திகளும் கதைகளும் அக்கால சமூக தளத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளின் தொகுப்புகள் என்பதையே அது தொடர்பான தீவிர ஆராய்ச்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. கால ஓட்டத்தில் அக்கதைகளின் சில ஏற்ற இறக்க புனைந்துரைகள் ஏற்பட்டிருக்குமேயன்றி பழங்கதைகள் அனைத்துமே கட்டுக்கதைகள் என்பது அறியாமையின் வெளிப்பாடே. எவ்வித ஆராய்ச்சியும் இல்லாமல் பழங்கதைகளை புறக்கணிப்பது நம் வரலாற்றை நாமே புதைகுழியில் தள்ளுவதற்கு சமம். தான் யார் என்ற வரலாற்றை மறந்ததாலேயே தமிழர்கள் இன்று வரை வீழ்ச்சியுற்று கிடக்கின்றார்கள். அதன் எடுத்துக்காட்டே கோவலன் கதையும் அதன் வரலாறும். ஆம், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எனும் தமிழாசான் வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் கோவலன் கண்ணகி கதையின் உண்மைத்தன்மையை ஆராயும் பொருட்டு நாம் தேடிய வகையில் கிடைத்த செய்தி நமக்கு பெரும் வியப்பையும் பெரும் ஆச்சரியத்தையும் கொடுத்தன. பண்டை குமரிக்கண்டத்தின் பற்றுளி ஆற்றங்கரையில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் தொழிலை சிறப்புடன் வளர்த்தெடுத்து பின்னாட்களில் ஊர், நாடு, நகரங்களை உருவாக்கி குடும்பு நடத்தியவர்களான குடும்பர்களே பின்னாட்களில் தங்கள் பண்டை பழமை கருதி தங்களை பாண்டியர்கள் என்று அழைத்துக் கொண்டனர்.
இப்பாண்டிய குடும்பர்கள் தங்களை திங்கள் குலத்தினர் என்று கூறிக்கொண்டனர். திங்களின் மறுபெயர் மதி. அதன் பொருட்டே பற்றுளியாற்று கரையில் தாங்கள் உருவாக்கிய நகரத்திற்கு மதிரை என்று பெயர் வைத்ததாக பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலில் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் குறிப்பிட்டுள்ளார். குமரிக்கண்டத்து பாண்டிய குடும்பர்கள் உருவாக்கி அரசு செலுத்திய மதுரை என்று பிற்காலத்தில் மருவிய மதிரை நகரம் பெரும் கடற்கோளால் அழிந்துபட அதன் நினைவாக சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டதே வடமதுரை எனும் இன்றைய மதுரை மாநகரம். உலகிலேயே முதன் முதலில் தன் மொழியை வளர்க்க சங்கம் நிறுவிய நகரம் உண்டென்றால் அது இம்மதுரை நகரமாகத்தான் இருக்கும். அப்படி தங்களால் உருவாக்கப்பட்ட முதற் சங்கத்து தென்மதுரையும் இரண்டாம் சங்கத்து கபாடபுரமும் கடல்கோளினால் அழிந்துவிட கடைச்சங்கம் நிறுவி தமிழ் வளர்த்த இன்றைய மதுரையை ஆண்டவர்கள் குடும்பர்களே என்று தொல்காப்பியம், புறப்பொருள் வெண்பாமாலை முதலிய பழம்பெரும் இலக்கண நூல்களும் கல்வெட்டு ஆதாரங்களும் நமக்கு உணர்த்துகின்றன. வேள்விக்குடி செப்பேடும் புறநானூறும் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்ற பாண்டிய வேந்தனை புகழ்ந்து பாடுகின்றன. முதுகுடுமி என்பது குடும்பர்குலத் தலைவனையே சுட்டும். இம்முதுகுடுமி பெருவழுதியின் வழித்தோன்றலே பாண்டியன் நெடுஞ்செழியன். இவனது காலகட்டத்திலேயே கோவலன் கண்ணகி கதை நடந்ததாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றதாக சொல்லப்படும் இக்கோவலன் கதையை மெய்ப்பிக்கும் சான்றாக இறந்த மக்களை புதைக்கும் இடுகாடு ஒன்று இன்றைக்கும் மதுரைக்கு அருகே உள்ளது. அதன் பெயர் கோவலன் பொட்டல். இக்கோவலன் பொட்டல் என்று அழைக்கப்படும் இடுகாட்டை ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாற்றை மெய்ப்பிக்கும் இக்கோவலன் பொட்டல் மதுரையில் இன்று எங்கு உள்ளது? அக்கோவலன் பொட்டலை பயன்படுத்தும் அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் யார்? கோவலனுக்கும் அக்குறிப்பிட்ட சமூக மக்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன?